என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் உன்னை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றிருக்கின்றேன். நீ நூலிழையில்தான் தப்பித்திருக்கின்றாய். ஒருவேளை உனக்கு ஆபத்து நடந்த அந்த இடத்தில் உன் அப்பன் நான் இல்லை என்றால் இன்று நீ உன்னுடைய நிலை என்னவாக இருக்கும் என்று உன்னாலேயே கணிக்க முடியாது. அந்த அளவிற்கு பேராபத்து பெருந்துன்பமும் உன்னை பாடாய்படுத்திய போது அதிலிருந்து உன்னை நான் மீட்டெடுத்திருக்கின்றேன். கருப்பன் இல்லை என்றால் நீ என்ன செய்திருப்பாய் என்பதை விட கருப்பன் உன் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் என்னவாகி இருக்கும் என்று என் குழந்தை நீ சற்று சிந்தித்து பார். அப்பன் உன் வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பிரச்சனைகளில் இருந்துமே உன்னை மீட்டெடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். மேலும் மேலும் உனக்கு இன்னல்களையும் சோதனைகளையும் தருகின்றவரிடத்திலிருந்து உனக்கான சந்தோஷத்தை நான் உறுதியாக தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். இனி அப்படி இருக்கும்போது உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் உனக்கு நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் முதலில் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி என்னாலும் உனக்கு மிகுந்த மன கஷ்டத்தை கொடுக்கிறதோ என்று சொல்லி நீ மன வருந்துவதை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய்ய வேண்டும். உன்னோடு என்றும் உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. கருப்பன் என்று ஒரு விஷயத்தை உனக்கு என்னவென்று எடுத்து சொல்லும் போது அதனை நீ புரிந்து கொள்ளாமல் சென்று விடாதே. என் குழந்தையே, ஆபத்து எங்கிருந்து வந்தது? என்ன ஆபத்து உன்னை இத்தனை வேதனைப்படுத்தியது என்பதையும் நிச்சயமாக இன்றே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, உன்னோடு என்றும் நான் இருக்கும்போது வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து உன்னை எப்படி காப்பாற்றுவது என்பதை நான் அறிவேன். வரக்கூடிய துன்பங்களிலிருந்து உன்னை மீட்டெடுப்பது எப்படி என்பதையும் நான் அறிவேன். ஏதாவது ஒரு இடத்தில் உனக்கு கஷ்டங்கள் வரும்போது ஐயோ தப்பித்தேன் என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? நீ சொல்கின்ற அந்த வார்த்தைகளை என் பிள்ளை உன்னுடைய குலசாமி இந்த கருப்பனை நான் குறிக்கின்றது.
தப்பித்து விட்டேன் என்று சொல்கின்ற அந்த நொடி உன் குலதெய்வம் உன்னோடு இருந்த நொடி என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு என்னாலும் உடன் இருக்கின்ற உன்னுடைய அப்பன் உன்னை ஒவ்வொரு பிரச்சனையிலிருந்து மீட்டு கொண்டுதான் வந்திருப்பேன். ஒவ்வொரு கஷ்டங்களிலிருந்தும் உன்னை நான் வெளிக்கொண்டு வந்துதான் இருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனைகளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளும் துன்பங்களும் ஒவ்வொரு வேதனைகளும் என்று புதிது புதிதாக எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. இன்று ஒரு பிரச்சனையை சந்தித்து அது இன்றோடு முடிந்துவிட்டது என்று நினைத்து முடிப்பதற்கு முன்பாகவே மறுபடியும் ஒரு பிரச்சனை அங்கே ஆரம்பிக்கிறது, மறுபடியும் ஒரு சோதனை அங்கே ஆரம்பிக்கிறது. அப்படியானால் என் குழந்தையே, இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற நம்பிக்கையை குறைத்து விடுகின்றது. நாம் எவ்வளவு சமாளித்து எவ்வளவு இன்னல்களை தாங்கியும் நமக்கு மட்டும் ஏன் தெய்வம் மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்கிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ மிகுந்த மன வருத்தத்தம் அடைந்து நின்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய எண்ணங்களும் உன்னுடைய செயல்களும் என்றுமே இனி உன்னை விட்டு செல்லவே வேண்டும் என்று எதுவும் தொடர்கரையாகி விடாமல் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியானபடி வேண்டுமென்று சரியான உண்மைகளை எடுத்து சொல்ல வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் என்பது எது நடந்தாலும் என்பதை எண்ணி வருத்தப்படாமல் உனக்கு வரவேண்டிய உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொண்டாயானால் உன்னை தேடி வருகின்ற எல்லா மாற்றங்களும் உனக்கு நிச்சயமாக நல்லபடியான நம்பிக்கைகளை உறுதியாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஆபத்தை கொடுக்கக்கூடியவன் நீ கஷ்டப்படுகிறாயே வேதனைப்படுகிறாயே என்று தெரிந்துதானே அதனை செய்கிறார்கள். நீ கண்ணீர் வடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் வாழ்க்கையில் இன்னல்களை கொடுக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது வேறு எந்த விஷயங்களையும் நினைத்து என் குழந்தை நீ தேவையில்லாத உன்னுடைய சிந்தனைகளை விட்டுவிடக்கூடாது. உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சமாகவே இருக்கட்டும். இனி என்னாலும் இந்த வாழ்க்கையில் வருகின்ற பேரதிசயங்கள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கட்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு வரக்கூடிய எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு உன்னை மிகுந்த சந்தோஷப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உன்னை விட்டு விலகி செல்ல வேண்டும். கருப்பன் ஒருவர் நமக்கு துணை நிற்கும் போது அவனை தாண்டி நம் வாழ்க்கையில் எவரும் வந்துவிடுமா என்ற எண்ணம் ஒருவருக்குள் இருக்க வேண்டும். யார் என்ன செய்கிறார்களோ, யார் உன்னை வேதனைப்படுத்துகிறார்களோ அவர்கள் செய்த பாவம் அவர்களுக்கே சென்று சேரும் என்பதை நீ மறந்து விடாதே.
என் தங்க பிள்ளையே, எது நடந்தாலும் எது வந்தாலும் என் குழந்தை ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக கவனித்து கொள். கருப்பன் இருக்கும்போது ஒரு கஷ்டம் உனக்கு வந்தால் அந்த கஷ்டத்தை எனக்கு கொடுக்காமல் ஏன் என்னை நீ காப்பாற்றவில்லை என்று என்னை கேட்பதை நான் உணராமல் இல்லை. கருப்பா நீ இருக்கிறாய் என்ற நம்பிக்கையில் தானே நான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ எனக்கு எதற்காக கஷ்டங்களை கொடுக்கிறாய் என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்படுகின்றாய் அல்லவா? அந்த வருத்தம் நான் உணர வேண்டியது என்ன தெரியுமா? உன் வாழ்க்கையில் எதுவுமே இல்லை, உனக்கு எந்த வகையிலும் சுவாரஸ்யம் இருக்காது, வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனைகளையுமே இல்லை என்றால் அது எதுவுமே உன்னை அடுத்தடுத்து யோசித்து யோசிக்க விடாது. எதுவாக இருந்தால் எதுவான கஷ்டங்களும் இன்னல்களையும் சோதனைகளையும் வாழ்க்கையில் இருந்தால்தான் நிச்சயமாக அதையெல்லாம் சமாளிக்க மிக வலிமை உனக்கு இருக்கும். எல்லா விஷயங்களையும் எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் இருக்கும். எல்லாவற்றையும் கடந்து என் பிள்ளை உன்னை வாழ முடியும், உனக்குள் இருக்கும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளையும் உண்மைகளையும் உறுதியாக பெற முடியும். அதுவரையிலும் என் குழந்தை தேவையில்லாத எந்த ஒரு சிந்தனைகளும் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் நீ கொடுத்து கொ கெடுத்து கொள்ளக்கூடாது. எதை எப்போதும் நடத்தி தர வேண்டும் என்று தெய்வங்களுக்கு புரியும். ஆனால் உனக்கு எப்போது நடக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அப்போது அது அப்படியே நடந்துவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் கஷ்டம் வருவது கூட ஒரு வகையில் உனக்கு இந்த வாழ்க்கை என்னவென்று எடுத்து சொல்வதற்காகத்தான் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ கண்டுகொண்டு இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். என்ன நடந்தது எது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கி நிற்காமல் இனி உன்னை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை இனி வரக்கூடிய நிலையிலிருந்து தத்தெடுத்தக்கூடிய பேரதிர்ஷ்டமாக இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உன்னை அதிக அளவில் துன்பப்படுத்தி விடாமல் உனக்கான உண்மைகளை நீ எப்போதும் என் பிள்ளை பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும்போது உனக்கு என்ன நடக்க வேண்டும் என்று விதி இருக்கின்றதோ அதுவெல்லாம் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. மன நிறைவான ஒரு விஷயங்களை இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ எப்போதும் சரியாக தான் பெறுகின்றோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத விஷயங்கள், தேவையில்லாத சிந்தனைகள் என்று எல்லாமே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னிடத்தில் கொடுக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்போது என் குழந்தை இதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய வேண்டுமல்லவா? தெய்வம் நமக்கு உனக்கு துணை இருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் நீ தப்பித்தாயோ, அந்த இடத்தில் உயிர் பிழைத்தாயோ, அந்த இடத்தில் நீ சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? தெய்வம் எனக்கு துணை எப்போதும் இருக்கின்றது, தெய்வம் மட்டும் எனக்கு துணை என்பதை நீ சொல்லிக்கொண்டே இரு. இரு நம்பிக்கை உன் குழந்தைகளுக்கு சோதனைகள் எப்படிதான் உன்னை போட்டு புரட்டி எடுத்தாலும் அதிலிருந்து நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். என்னை சுற்றி இருக்கின்ற கருப்பன் மீண்டும் மீண்டும் வருகிறார் என்றால் அப்போதே தெரிந்து கொள்ள வேண்டாமா? ஆயுதமாக இல்லாமல் யாரும் யாரையும் தேடி வருவது கிடையாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷம் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. உனக்காக நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் இனி எப்போதும் உன்னை நிலைத்திருக்க வாழ செய்யும் என்பதை இந்த கருப்பன் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் சொன்னது போல என் குழந்தையே, உன்னை சூழ்ந்து வந்த சில மனிதர்கள் வேண்டுமென்றே உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் என்று இவையெல்லாம் பார்த்துவிட்ட பிறகும் எல்லாம் ஒரு நொடி கூட என்னுடைய இல்லத்தில் இருக்க முடியவில்லை. அப்படி என்றால் சுற்றி சுற்றி வந்து உனக்கு துன்பங்களை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கின்ற இவர்களை ஒரு கை பார்க்காமல் இந்த கருப்பன் விட்டு விடுவேனா? வேண்டுமென்றே சோதனைகளை கொடுப்பவரையெல்லாம் நாம் அப்படியே விட்டுவிட மாட்டேன். என்ன ஒருபோதும் இது சாத்தியமற்றது. கருப்பன் துணை இருக்கின்ற பிள்ளைக்கு எவ்வளவு பெரிய ஆபத்துக்கள் வந்தாலும், எத்தனை சோதனைகள் வந்தாலும், எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அந்த இடத்தில் நான் நிற்பேன். சில காலமாகவே உனக்கு வருகின்ற ஆபத்துக்கள் எல்லாம் எதிர்பாராத இடத்தில் எதிர்பாராத நபரிடத்தில் இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. இவர்களெல்லாம் என்ன வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று நினைக்கின்றார்கள்.
உன்னை எப்படி வேண்டுமானாலும் செய்துவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். எப்படிப்பட்ட நிலையிலும் உன்னை ஏமாற்றி விடலாம் என்று, அவர்களுக்கான நல்ல பலன்களை பெற்றுவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். கருப்பன் இதையெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டிய நான் உன்னுடைய சில கால தாமத பயணித்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு வருகின்ற ஆபத்துகளிலிருந்து நான் உணர்ந்து கொண்டுதான் இருக்கிறேன். அதனால் எந்த நிலையிலும் உன்னை தேடி வருகின்ற இந்த ஆபத்துகளிலிருந்து நிச்சயமாக உன்னை நான் காப்பாற்றுவேன் என்பதை மறந்து விடாதே. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை மீட்டெடுக்க நான் தயாராக இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, இப்போதெல்லாம் வருகின்ற ஆபத்துக்கள் இனி ஒரு நொடி பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னால் எதுவும் செய்து முட முடியாத நிலைக்கு உன்னை தள்ளிவிட்டு ஆபத்துகளை கவனமாக நீ எதிர்கொள்ள வேண்டும். என் பிள்ளையை தைரியமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு முறை அதற்கு தீர்வு கண்டுவிட்டோமானால் அதற்கான தீர்வினை உன்னால் எளிதாக கண்டுவிட முடியும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு என்ன வேண்டும் என்று நீ சொன்னாலும் அதையெல்லாம் என் பிள்ளை கவனமாக பெற்றுக்கொள். கருப்பன் இருக்கும் வரை வருகின்ற ஆபத்துக்களை எல்லாம் நான் ஒன்றுமில்லாததாக மாற்றி விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள். கருப்பன் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் உன் அப்பன் முன்னின்று சரி செய்து விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள். இனி என்னாலும் என்ன வேண்டுமென்றாலும் எது வேண்டுமென்றாலும் அப்பனை மீறி ஒரு ஆபத்துக்குள் நீ சிக்கிக் கொள்ளாதே. உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் நீ அதையெல்லாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா உண்மைகளையும் நீ சரியாக பெற்றுக்கொள். கருப்பன் இருக்கும் வரை பயம் வேண்டாம். அதற்கான ஆபத்துக்குள் நீ சிக்கியவும் வேண்டாம். எது வந்தாலும் எது நடந்தாலும் அதற்கான காரணங்களை புரிந்து கொண்டு எந்த விஷயம் நடந்தாலும் அதற்கான என் பிள்ளை நீ சரியான எண்ணங்களை உணர்ந்து கொண்டு எப்போதும் நல்லபடியாக இருந்து விட்டால் அது போதும். இனி உனக்கு எப்போதும் சந்தோஷம் கிடைக்கும். இனி எப்போதுமே உனக்கு மகிழ்ச்சி என்பது கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் இருக்கின்ற வாழ்க்கையில் எப்போது மனதில் தைரியமும் மனதில் சந்தோஷமும் இருந்து கொண்டிருக்கும். தேவையற்ற எண்ணங்களையும் தேவையற்ற சிந்தனைகளையும் நிச்சயமாக என் குழந்தை எந்த நிலையிலும் உனக்கு அதிலிருந்து நல்லதொரு தீர்வினை கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டால் போதும். அப்பன் இல்லை என்றால் என்றோ உன் வாழ்க்கை இவர்கள் அடிமட்டத்திற்கு அழைத்து சென்று உன்னையே அழை அழித்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. நீ கலங்காதே, உன் அப்பன் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பனின் ஆசீர்வாதம் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.